கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை மத்தேயு 11வது அதிகாரம் 30வது வசனம். மத்தேயு 11:30. என் நுகம் மெதுவாயும் என் சுமை லெகுவாயும் இருக்கிறது. பிரியமானவர்களே, என் நுகம் மெதுவாயும் என் சுமை லெகுவாயும் இருக்கிறது என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறார். சத்ருவானவன் நம்மேல் வைக்கிற நுகம் அல்லது சுமை என்பது அது பாரமானதாக இருக்கிறது. அது நம்மை அழுத்துகிறதாக, நம்மை ஒடுக்குகிறதாக, நம்மை குனிய வைக்கிறதாக, தலை குனிய வைக்கிறதாக காணப்படுகிறது. நுகம் என்றாலே நம்ம முன்ன நாட்களிலே பார்த்திருப்போம், வயல்களிலெல்லாம் தண்ணீர் ஊற்றுவதற்காக ஒரு கம்பு போன்றது முதுகில வைத்து அது இரண்டு பக்கத்திலும் தண்ணீர் எடுத்துக்கொண்டு ஊற்றுவார்கள். அதை தூக்கி கொண்டு செல்லும் போதே அவர்களுடைய முதுகு அது குனிந்து தான் காணப்படும். பல நாட்கள் இவ்வாறு செய்கிறவர்களின் முதுகை நம்ம பார்த்தோம் என்றால் அந்த இடத்துல ஒரு காயம் அல்லது தழும்பு ஏற்படுகிறது. இதே போன்றுதான் பிரியமானவர்களே, சிறு வயதிலிருந்தே சத்ருவானவன் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்திருக்கிற பல காரியங்கள், சிறு வயதிலிருந்தே நம்ம சந்திக்கிற பிரச்சனைகளா இருக்கலாம், நம்முடைய குடும்ப சூழ்நிலைகள், நம்முடைய பாவ சுபாவ கிரியைகள், நம்முடைய அக்கிரமங்கள், மீறுதல்கள் என இவை அனைத்துமே ஒரு நுகம் போன்று காணப்படுகிறது. அது நாளுக்கு நாள் நம்மை அழுத்துகிறதா, அது பாரம் உண்டாக்குகிறதா காணப்படுகிறது. அதனாலே நம்மளுடைய இருதயத்தில், நம்முடைய உள்ளான மனிதனில் ஒரு சௌக்கியம், ஒரு ஆரோக்கியம் உண்டாவதில்லை. அது காயம் உள்ளதா, பல தழும்புகள் பதிந்ததாக காணப்படுகிறது. பாருங்கள், தாவீது சொல்லுகிறார் சங்கீதம் 40வது அதிகாரம் 12வது வசனத்திலே, எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்க கூடாது இருக்கிறது, அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது. நம்மை சூழ்ந்திருக்கிற தீமைகள், நம்முடைய அக்கிரமங்கள் என எண்ணிக்கைக்கு அடங்காத ஒரு காரியங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம் மாம்சத்தில் இருக்கிறது வரைக்கும் இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும். சத்ருவினால் வரக்கூடிய அந்த ஒரு தீமைகள், அந்த அக்கிரமங்கள், பாவ கிரியைகள் அவை நம்மை சந்தோஷமா இருக்க மாட்டாதபடி, நம்முடைய வாழ்க்கை ஒரு பலனுள்ள வாழ்க்கையா இருக்க முடியாதபடிக்கு அது நம்மை நாளும் நெருக்கி கொண்டே இருக்கிறது. ஆகவே தான் தாவீது சொல்லுகிறார், நான் நிமிர்ந்து பார்க்க கூடாது இருக்கிறது, அதனால் என்னுடைய இருதயம் சோர்ந்து போகிறது என்று. பாருங்கள், எண்ணிக்கைக்கு அடங்காததா நம்முடைய தலைமயிரிலும் அதிகமா இருக்கும் போது அது எவ்வளவு அதிகமான காரியங்கள், எவ்வளோ அதிகமான காயங்கள் நம்முடைய இருதயத்திலே உண்டாக்கி இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட அந்த நுகத்தடிகள், சத்ருவினால் வரக்கூடிய அந்த நுகத்தடியை முறிப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. என்னுடைய நுகம் மெதுவாயும் என் சுமை லெகுவாயும் இருக்கிறது என்று. ஆண்டவர் கொடுக்கிற நுகம் என்பது, அந்த சுமை என்பது அது ஒரு நமக்கு ஒரு சுகமானதாக காணப்படும் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். ஆண்டவர் எதற்காக இந்த நுகத்தை, இந்த பாரத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் என்றால், அவருடைய பிரமாணங்களை நாம கற்றுக்கொள்வதற்காக. ஏனென்றால் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் எவ்வளவுத்துக்கு எவ்வளவு அன்புள்ளவரோ அதே அளவுக்கு அவர் நீதி உள்ள தேவனாகவும் அவ்வளவு பரிசுத்தம் உள்ள தேவனாகவும் காணப்படுகிறார். அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனைத்தான் ஆண்டவர் கொடுக்கிறார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிற காரியங்களை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் கற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தின்படி வாழ்ந்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கை ஒரு பலனுள்ள வாழ்க்கையாய், ஒரு கனி நிறைந்த வாழ்க்கையா இருக்கும். பலன் என்று சொன்னதுமே நம்ம வெறும் இந்த உலக பிரகாரமான பிளெஸ்ஸிங்ஸ், ஆசீர்வாதங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. நம்முடைய உள்ளான மனுஷன், நம்முடைய ஆவிக்குரிய மனுஷன் எந்த அளவுக்கு சந்தோஷமா சமாதானமா இருக்கிறான் என்பதை நாம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சோர்ந்து போயிருக்கிறதா, அது பலவீனப்பட்டிருக்கிறதா, அது ஒடுங்கின ஒரு ஆத்மாவா இருக்கிறதா? வேதம் சொல்லுகிறது 3 யோவான் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில், 3 யோவான் 2வது வசனத்திலே, பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வேண்டுகிறேன் என்று. நம்முடைய ஆத்மா, நம்முடைய உள்ளான மனுஷன் சந்தோஷமா இருந்தால் நம்முடைய வெளிப்படையான வாழ்க்கையும் ஒரு சந்தோஷமா சமாதானமா இருக்கிறது. நம்முடைய வெளிப்படையான காரியங்களை வைத்துக்கொண்டு, வெளிப்படையான ஆசீர்வாதங்களை வைத்துக்கொண்டு நம்முடைய இருதயத்தின் நிறைவு, இருதயத்தின் சந்தோஷம் உண்டாவதில்லை. ஆகவேதான் அக்கிரமங்களினாலும் பாவத்தினாலும் மரித்து போயிருந்த நம்மை உயிர்ப்பிக்கிறதற்காக இயேசு கிறிஸ்து வந்தார். ஆத்துமாவினுடைய அந்த ஒரு சௌக்கியம், ஆத்துமாவுடைய ஒரு சந்தோஷம், ஆத்துமாவின் உள்ளான மனிதனின் அந்த ஒரு சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாய் தேவை. பிரியமானவர்களே, நாம கர்த்தருக்கு பிரியமானவர்களாக அவருடைய வசனத்தின்படி வாழுகிறவர்களாக இருக்கும்போது சத்துருவுக்கு நம்மேல் அதிகாரம் இருக்காது. உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா? அதுபோல நாம அவருக்கு பிரியமானபடி அவருடைய சித்தத்தின்படி அவருடைய வசனத்தின்படி வாழுகிறவர்களாக இருந்தால் சத்ருவுக்கு நம்மேல் அதிகாரம் இருக்காது. அவனுடைய நுகத்தடிகள் முறித்து போடப்படும். ஆகவே தான் ஆண்டவர் என்னிடத்தில் அமர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் அனுமதிக்கிற எந்த ஒரு சுமையா இருக்கலாம், எந்த ஒரு நுகமா இருக்கலாம், அதன் முடிவிலே ஆண்டவர் நிச்சயமாக அதுல ஒரு வெற்றியைத்தான் வைத்திருப்பார். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடம் இல்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது என்று. அதாவது ஆண்டவர் அனுமதிக்கிற காரியம் ஒவ்வொன்றுமே நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்பதற்கும் நம்முடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்புவதற்கு ஏதுவாக அது நம்மை வழிநடத்துகிறது. அதற்காக ஆண்டவர் கொடுக்கிற தவணையாக நாம பார்க்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய இருதயத்தை குறித்து வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விதைக்கிறவன் உவமையிலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 3 முதல் 9 வரை உள்ள வசனங்களிலே இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்முடைய இருதயமானது பாதுகாப்பற்றதாக இருக்கிறது, கடினத்தன்மை உள்ளதாக இருக்கிறது, முட்கள் நிறைந்ததாக இருக்கிறது. நம்முடைய இருதயமாகிய அந்த நிலம் பாதுகாப்பற்றதாக, கடினத்தன்மை உள்ளதாக, முட்கள் நிறைந்ததாக காணப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு இருதயத்துல பலனுள்ள காரியங்கள் உண்டாவதில்லை. அந்த இருதயத்துல ஒரு நிறைவான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உண்டாவதில்லை. பிரியமானவர்களே, பாதுகாப்பற்ற நிலமா, கடினத்தன்மை உள்ள நிலமா, முட்கள் நிறைந்த நிலமா நம்முடைய இருதயம் காணப்படும் என்றால் கர்த்தருடைய வசனம் பலன் கொடுக்க முடியாது. அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கு மத்தேயு 13:4, விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். அவன் விதைக்கையில் சில விதை வழி அருகே விழுந்தது, பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது என்று. அதாவது வசனத்தை விதைக்கும் போது அது வழி அருகே விழுந்ததுனால பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது என்று. அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், வழி அருகே விழுந்த விதையானது விதைக்கிறவனுடைய பார்வைக்கு மறைவாக காணப்படுகிறது. அதாவது அந்த நிலத்தினுடைய மதிலை தாண்டி போய் விழுகிறது. அது ஒரு பாதுகாப்பற்ற இடத்துல இருந்ததுனால பறவை வந்து பட்சித்து போட்டது. இதே போல நாம நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக வசனங்களை நாம கேட்கிறோம், நாம படிக்கிறோம், நிறைய மெசேஜஸ் பிரசங்கம் கேட்கிறோம். அது இந்த பக்கம் கேட்டு இந்த பக்கம் போறது மாதிரி அது இருதயத்தில் இருந்து பலன் கொடுப்பதில்லை. காரணம், நம்முடைய அந்த நிலம் பாதுகாப்பற்றதாக இருக்கிறது. அது வேலி இல்லாததாக, மதில் இல்லாததாக இருக்கிறது. எப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்து நம்முடைய வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோமோ, அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை அவருடைய மறைவுக்குள்ளாக, அதாவது அவர் அந்த ரட்சிப்பு என்கிற மதிலை நமக்கு கொடுக்கிறார். மதிலுக்குள்ளாக இருக்கிற நிலமாக நம்ம மாறுகிறோம். அந்த விதைப்பவனுடைய கண்காணிப்பில் இருக்கிற நிலமாக நம்ம மாறுகிறோம். அப்பொழுது நிச்சயமாக பறவை வந்து அந்த விதையை பட்சித்து போட முடியாது. ஏனென்றால் அந்த விதையை விதைக்கிறவன் மண் வைத்து மறைத்து மூடி அதை பாதுகாக்கிறான். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51வது அதிகாரம் 16வது வசனத்திலே, நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று. அதாவது ஆண்டவர் அவருடைய வார்த்தையை நமக்கு கொடுத்து அவருடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைக்கிறார். கரத்தின் நிழல் என்றால் அவர் நம்மேல் வைத்த அந்த அபிஷேகம் நம்மை மறைக்கிறது. நம்ம இன்னைக்கு சில வசனங்களை நாம் அறிக்கை பண்ணுகிறோம், சில வசனங்களை மற்றவர்களிடம் சொல்லுகிறோம் என்றால் அது சும்மா தானா நம்முடைய வாயிலே வருவது இல்லை. கர்த்தர் நம்மை பாதுகாத்து மூடி வைக்கிறதுனால தான் அந்த வசனம் சத்ருவினால் பட்சித்து போட முடியாதபடிக்கு நம்மிடத்தில் பாதுகாக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, அதுதான் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் என்னுடைய இரட்சகர் என்று அவரை விசுவாசித்து அவர் பாதத்துல வருகிறவர்கள் அவருடைய மறைவில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் அநேக வாக்குத்தத்த வசனங்களை, அப்படி இருக்கிறவர்கள் கேட்கிற வசனங்கள் ஒவ்வொன்றும், படிக்கிற வசனங்கள் ஒவ்வொன்றும் சத்துரு பட்சித்து போடாதபடிக்கு ஆண்டவர் அவருடைய அவருடைய கரத்தின் நிழலினால் மறைத்து வைக்கிறார். விழுகிற விதைகள் ஒவ்வொன்றும் அது பலன் கொடுக்க வேண்டும் என்றால் அது பாதுகாக்கப்பட்ட இடத்தில் இருந்தால் மட்டும் போதாது. மேலும் அந்த கடினத்தன்மையும் அந்த முட்களும் அந்த நிலத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். நம்முடைய இருதயம் கடினத்தன்மை உள்ளதாக இருக்கிறது. பல மாம்ச கிரியைகளினால, நம்மளுடைய கீழ்ப்படியாமையினால, நம்முடைய பெருமை, கோபம், எரிச்சல், சண்டைகள், இந்த மாதிரிப்பட்ட அநேக மாம்ச கிரியைகள்னால துணிந்து நம்ம பல காரியங்களை செய்கிறோம். நம்முடைய இருதயம் அதனால கடினத்தன்மை நிறைந்ததாக இருக்கிறது. கற்பாறையான இடத்துல விழுகிற விதை ஆழமா அதன் வேர் போக முடியாததினால் அது சீக்கிரமா உலர்ந்து போயிற்று என்று வசனம் சொல்லுகிறது. அதே போலதான் நம்முடைய இருதயம் இன்னும் கடினத்தன்மை நிறைந்ததா இருக்குமாயின் அது பலன் கொடுக்காததாக மாறுகிறது. ஆகவே தான் ஆண்டவர் அந்த கடின இருதயத்தை, கல்லான இருதயத்தை எடுத்து சதையான இருதயத்தை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். மேலும் முட்கள் நிறைந்ததாக, வேதத்திலே முட்கள் என்று சொல்லும் போது உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம், சிற்றின்பங்கள் என சொல்லுகிறது. இந்த மாதிரிப்பட்ட அநேக காரியங்களை குறித்தும் நம்முடைய இருதயத்துல பல எண்ணங்கள் ஓடும். இவை அனைத்துமே முட்கள். இந்த கடின தன்மையும் முட்களும் நிறைந்து இருக்கும் போது அந்த வசனம் பலன் கொடுக்காதபடிக்கு அதை நெருக்கி போடுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது கர்த்தர் நம்மை ஒரு பாதுகாப்புள்ள நிலமாக மாற்றுகிறார், அவருடைய ரட்சிப்பை கொடுத்து. உலகத்தாரை நம்ம பார்த்தோம்னா ஆண்டவரை அறியாதவர்கள், அவர்களுக்கு இந்த ஒரு மார்க்கம் தெரியாததுனாலே அவர்கள் பல சூழ்நிலைகளில் வந்தவுடனே அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ளவோ சகிக்கவோ முடியாதபடிக்கு பல வேளைகளிலே அநேக பேர் ஒரு தற்கொலை என்கிற எண்ணம் வரைக்கும் போகிறார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அப்படி ஒரு மார்க்கம் வெளிப்பட்டதுனாலே நம்ம எந்த சூழ்நிலையிலும் அவரை நோக்கி போகிற, அவரை நோக்கி கூப்பிடுகிற அப்படி ஒரு காரியத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். சத்ருவனுடைய நெருக்கம் என்பது அந்த அளவுக்கு கொடுமையானதாக இருக்கிற பிரியமானவர்களே, மனதளவிலே அவன் ஒவ்வொரு நாளும் மன அழுத்தத்தை கொடுக்கிறான், மன நெருக்கத்தை கொடுக்கிறான். நம்ம சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி இருக்கக்கூடிய ஒரே இடம் ஆண்டவருடைய சமூகம், இயேசு கிறிஸ்துவின் பாதப்படி ஒன்று மட்டுமே. பாருங்கள், ரூத்தின் புஸ்தகத்திலே ரூத் கணவனை இழந்து நகோமியோடே இருக்கிறாள். மாமியாகிய நகோமி ரூத்திடம் சொல்லுகிறார்கள். ரூத் 3வது அதிகாரம் 1வது வசனத்தில், நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ என்று சொல்லுகிறார்கள். அதற்கு முன்பாக ரூத் 2வது அதிகாரம் 20வது வசனத்திலே அந்த போவாசை குறித்து ரூத்திடம் நகோமி சொல்லுகிறார்கள், அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்று. சுதந்திரவாளிகளில் ஒருவன் என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் நீ இருக்கிற இந்த நெருக்கத்திலிருந்து உன்னை விடுதலை பண்ணுகிற, உன்னுடைய மீட்பர், உன்னை இதிலிருந்து ரட்சிக்க அவராலே முடியும், அவர் நமக்கு சுதந்திரவாளிகளில் ஒருவன் என்று சொல்லி போவாசை ரூத்திடம் நகோமி அறிமுகப்படுத்தி வைக்கிறார்கள். தன் மாமியார் சொன்னதுபடியே ரூத் போவாசிடம் போய் அவருடைய பாதத்திலே படுத்திருக்கிறார். தன்னுடைய இந்த சூழ்நிலை, தன்னுடைய இந்த நெருக்கத்திலிருந்து விடுதலை பண்ண போவாசினால் மட்டும் முடியும் என்பதை ரூத் உணர்ந்து கொண்டாள். ஆனால் நகோமி சுதந்திரவாளிகளில் ஒருவன் என்று தான் போவாசை அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் ரூத் அவர்தான் சுதந்திரவாளி என்று முடிவு பண்ணிக்கொண்டு அவருடைய பாதத்தில் போய் படுத்துக் கொள்ளுகிறாள். பாருங்கள், 3வது அதிகாரம் 9வது வசனத்திலே சொல்லுகிறாள், என் மீது போர்வை விரியும், நீர் சுதந்திரவாளி என்று. அவள் அவரை சுதந்திரவாளி, அவளுடைய மீட்பர், அவளுடைய இரட்சகர் என்பதை அவள் முடிவு பண்ணிக்கொண்டு என்மேல் உம்முடைய போர்வையை விரியும் என்று போவாசின் பாதத்தருகே போய் பற்றி கொள்ளுகிறாள். அப்பொழுது போவாஸ் அவளை பார்த்து சொல்லுகிறான், 3:10 வசனத்தில், நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் நீ நற்குணசாலி. உன்னுடைய முந்தின குணத்தை பார்க்கலாம், பிந்தின குணம் உத்தமமா இருக்கிறது என்று. அதாவது தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாமல். வாலிபம் என்று சொல்லும் போது அது மாயை என பிரசங்கின் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீ உலகத்தின் பின்னாலே போகாமல், எந்த ஒரு மாயையான காரியத்தையும் பின்பற்றாமல் நீ என்னுடைய பாதத்தண்டையில் வந்து என்னை பற்றி கொண்டபடியால் நீ நற்குணசாலி என்று போவாஸ் அங்கே சொல்லுகிறார். அவள் அது மட்டுமல்லாமல் பாருங்கள், 3வது அதிகாரம் 13வது வசனத்திலே அவள் ராத்திரிக்கு தங்கி இருந்து விடியற்காலம் மட்டும் அவள் படுத்து கொண்டிருக்கிறாள். அதாவது அவளுடைய காரியத்தில் ஒரு விடியல் உண்டாகிறது வரைக்கும் அந்த போவாசுடைய பாதத்தையே பற்றி கொண்டிருக்கிறாள். அவளுடைய இழந்து போன அந்த வாழ்க்கையை, அந்த சுகமான வாழ்க்கையை அவள் மீட்டுக் கொள்ளுகிறாள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலும் எந்தெந்த காரியத்துல நாம நெருக்கத்தை அனுபவிக்கிறோம், எந்தெந்த காரியங்களை நாம எதிர்பார்த்திருக்கிறோம், எந்தெந்த காரியங்களை நாம ப்ராப்ளமா பிரச்சனையா பார்க்கிறோம், அது நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையா இருக்கலாம், நம்மளுடைய ஃபினான்ஸ்ல இருக்கிற ப்ராப்ளமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பலவீனம், ஒரு நோயா இருக்கலாம். எந்தெந்த காரியத்துல நாம அதை பிரச்சனையா ப்ராப்ளமா பார்க்கிறோம், அதோட மீட்பர், அதோட ரெடீமர் இயேசு கிறிஸ்து தான். அதை புரிய வைப்பதற்காக ஆண்டவர் சில நுகங்களை நமக்கு வைக்கிறார். அப்போஸ்தலர் 4:12 சொல்லுகிறது, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழ் எங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். அதாவது இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினால் மட்டும்தான் நமக்கு ரட்சிப்பு. அது எந்த ப்ராப்ளமா இருக்கலாம், நம்முடைய பாவம் செய்ய தூண்டுகிற எண்ணங்களா இருக்கலாம், நம்மால கண்ட்ரோல் பண்ண முடியாத நம்முடைய கிரியைகளா இருக்கலாம், நம்மை தொடர்ந்து நெருக்கி கொண்டிருக்கிற சத்துருனுடைய நுகத்தடிகளா இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே அந்த ஒரு பிரச்சனையோட சொல்யூஷன், அதோட ரட்சிப்பு தேவனிடத்தில், இயேசு கிறிஸ்துவினிடத்தில் மட்டும்தான் உண்டு என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. ஏனென்றால் நம்மை ரட்சித்தவர் நம்மை சொந்தமாக்கி கொண்டார். பாதுகாப்பற்ற விரும்பப்படத்தகாதவர்களாயிருந்த நம்மை அவருடைய இரத்தத்தை கொடுத்து அவர் மீட்டு கொண்டு அவருக்கு சொந்தமாக்கி இருக்கிறார். அவர்தான் நம்முடைய எல்லா காரியத்திலையும் மீட்பர், ரட்சகர் என்பதை நம்ம உணர்ந்து கொள்வதற்காக ஆண்டவர் சில சுமைகளை, சில பாரமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கலாம். அது சுகமானது என்று ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதத்தை நம்ம அதுல ஒரு ரட்சிப்பு உண்டாகிறது வரைக்கும் நம்ம பற்றி கொண்டிருந்தோமானால் ஒரு சௌக்கியமான வாழ்க்கையை, சுகமான வாழ்க்கையை நாம வாழலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையா இருந்த போது எகிப்திலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த நுகம், அந்த சுமை என்பது அது ரொம்ப கொடுமையா இருந்தது. அவர்கள் அவர்களை ரொம்ப கொடுமையா ஒடுக்கினார்கள். அவர்களுடைய ஜீவன் கூட அவர்களுக்கு கசப்பா இருந்தது என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் வனாந்திரத்திலே ஆண்டவர் அவர்களை நடத்தும் போது வனாந்திரமா இருந்தாலும் அவர்களை ஒரு குறைவின்றி கர்த்தர் பாதுகாத்தார். இருந்தாலும் அவர்கள் அந்த கானானுக்குள் செல்ல முடியவில்லை. காரணம், அவர்களுடைய இருதய கடினம். ஆண்டவரை அவர்கள் சேரவில்லை. ஆண்டவர் என்ன விரும்புகிறார், கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்பதை அவருடைய சத்தத்தை கேட்க தவறியதினால், ஆண்டவரை நெருங்க தவறியதினால் அதில் பல பேர் அந்த வனாந்திரத்திலேயே மடிந்து போகிறார்கள். ஆண்டவர் நமக்கு அனுமதிக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்துக்கும் பின்னாலே ஒரு ரீசன் இருக்கிறது. அதை நம்ம ஆராய்ந்து நம்ம நிதானித்தோமானால் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கிறவர்களாக நம்ம வாழ முடியும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த வேளைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோடு பேசின இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய நுகம் மெதுவாயும் உம்முடைய சுமை லகுவானதாகவும் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, நீங்க எங்களை நடத்துகிற பாதை நிச்சயமாக எங்களை அப்பா பாரத்துக்குள்ளாக்காது, எங்களை அழுத்தாது ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய காயங்களை குணமாக்குகிறதாக, எங்களுடைய காயங்களை கட்டுகிறதாக இருக்கும் ஆண்டவரே. அதை உணர்ந்து கொண்டவர்களா ஏசப்பா உங்க சமூகத்திலே அமர்ந்து நாங்கள் கற்றுக்கொள்ளணும் உம்முடைய வார்த்தைகளை. அப்பா, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் என்று தாவீது சொன்னது மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையில ஆண்டவர் எதற்காக இதை அனுமதித்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு அப்பா நாங்கள் உங்க சமூகத்திலே இருந்து ஆண்டவரே அதுக்கான சொல்யூஷனை பெற்றுக்கொண்டு அப்பா ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கவும், அதனால அது நிமித்தம் எங்களுடைய ஆத்துமா சந்தோஷித்து களி கூறவும் அப்பா ஒரு சுகமான வாழ்க்கையை வாழவும் அப்பா எங்களுக்கு அனுகிரகம் செய்வீராக. எங்களை ஒவ்வொருவரையும் உங்க சமூகத்திலே தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நீங்க விதைக்கிற ஒவ்வொரு வசனமும் உங்களுடைய வாழ்க்கையில பலன் கொடுக்கணும் அப்பா. அப்பதான் உம்முடைய சித்தம் செய்கிறவர்களாக நாங்க வாழ முடியும். உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஆமென்.